அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளைக்கு இரவு நம்ம வாழ்க்கையில மிக முக்கியமான ஒரு இரவு. இந்த இரவுல நீங்க என்ன துவா கேட்டாலும் அல்லாஹு தாலா அதை நிச்சயமா ஏற்றுக்கொள்வான். நாளைக்கு மக்ரிப்ல இருந்து அடுத்த நாள் ஃபஜர் வரைக்கும் இருக்கிற இந்த நேரத்தை நீங்க யாரும் மிஸ் பண்ணிராதீங்க. ஏன்னா வரப்போற ஒரு வருஷம் நம்ம ஆயுஸ், ரிஸ்க் மற்றும் நம்ம நன்மைகளை அல்லாஹு தாலா கணக்கிட போற நாள் தான் நாளைக்கு இரவு. பராத் இரவுல நம்ம அதிகப்படியா ஓத வேண்டிய ரெண்டு திக்கர்களை பத்தி தான் இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கிட்ட, ஓ ஆயிஷா, பராத்துடைய இரவை பற்றி நான் உங்களுக்கு கூறவா? இந்த இரவில் அல்லாஹு தஆலா முதல் வானத்திற்கு வந்து அடியார்களை பார்த்து, பாவ மன்னிப்பு கேட்கும் நபர்களின் பாவங்கள் மன்னிக்கப்படும், உங்கள் தேவை எதுவோ அதை கேளுங்கள், அதை உங்களுக்கு தருவேன்னு அல்லாஹு தாலா கூறுவான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கறாங்க. இந்த இரவுல நம்ம அதிகப்படியா ஓத வேண்டிய ஒரு திக்கர் தான் ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர். ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர். இந்த திக்கரை நம்ம நூறு முறை ஓதணும். அதே போல யா ஹய்யு யா கையூம், யா ஹய்யு யா கையூம் இந்த இஸ்மையும் நாம நூறு முறை ஓதணும். அதுக்கப்புறமா ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தன் வகினா அதாபன்னார் இந்த ஒரு துவாவையும் நாம அதிகமா ஓதணும். இது பாவ மன்னிப்புக்கான நாளுன்றதுனால இஸ்திஃபாரையும் நீங்க அதிகப்படுத்துங்க. நீங்க தெரிந்தும் தெரியாமலையும் செஞ்ச அனைத்து பாவங்களையும் முன் வச்சு அல்லாஹு தாலா கிட்ட பாவ மன்னிப்புக்காக துவா கேளுங்க. பிறகு உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அத மனமுருகி அல்லாஹு தாலா கிட்ட துவா கேளுங்க. இந்த இஸ்மையும் பாவ மன்னிப்புக்கான இஸ்திஃபாரையும் நீங்க ஓதுனதுக்கு அப்புறமா நீங்க கேக்குற எல்லா துவாக்களையுமே அல்லாஹு தாலா நிச்சயமா ஏற்றுக்கொள்வான். அதனால இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு இரவு உங்க குடும்பத்தோட உட்கார்ந்து இந்த திக்கர்களையும் இஸ்மையும் ஓதி துவா கேளுங்க. அல்லாஹு தாலா நிச்சயமா நீங்க கேக்குற அனைத்தையுமே உங்களுக்கு கொடுப்பான். அல்லாஹு தாலா நாம் அனைவரின் அனைத்து ஹலாலான தேவைகளையும் நிறைவேற்றி தருவானாக. ஆமீன்.